ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பஞ்சலிங்கருவி பார்த்துட்டு கீழே நம்ம அமணலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்தாச்சு. இது கோயிலுக்கு பின்னாடி நம்ம பஞ்சலிங்க அருவி தண்ணி தான் வருது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை கோயிலை பற்றி சொல்கிறேன் வாங்க.
அம்மா போயிட்டு திரும்பி வந்தாச்சு. குளிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், நனைஞ்சாச்சு. வெயிலுக்கு காஞ்சிருச்சு. நடக்கும்ல அருவியில் குளிச்சா அது ஒரு ஜாலி தான் இல்லை. குளிக்கிற மாதிரி ஐடியா இருந்தால் இன்னும் பிளான் பண்ணி வந்திருப்பேன். செமையாக இருக்குது.
நம்ம கீழே வந்தாச்சு. இந்த குழாய் தெரியுது பாருங்களேன், இது வந்து கீழே குடிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க போல். காதை வச்சு பார்த்தா தண்ணி சவுண்டு கேட்டுச்சு. அதே மாதிரி மழை டைமில் இங்கே வந்துடாதீங்க, சரியான வெள்ளம் போகும். இந்த மழை நியூஸ்லாம் பாருங்கள், உடுமலைப்பேட்டையில் மழை டைமில் தான் நல்லா கரை புரண்டு வெள்ளம் போகும். அதனால் அந்த டைமில் இங்கே வந்துடாதீங்க. இந்த கோயில் தான் அமணலிங்கேஸ்வரர் கோயில். நம்ம ஆஞ்சநேயர் தான் எல்லா இடத்துலையும் இருக்கார். எப்போ அந்த கோயில் ஃபுல்லாக குரங்கு தான். இந்த கோயில் வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் ஃபேமஸான கோயில். இந்த கோயில் வந்து மும்மூர்த்திகள் இருக்கிறதுனால மும்மூர்த்தி கோயில், பிரம்மா விஷ்ணு சிவன். இது ஒரு பாறையில் ஒரே பாறையில் செதுக்குனாங்க அந்த கோயிலை. அதனால ரொம்ப ஃபேமஸானது. அதே மாதிரி இது வந்து இந்த தண்ணி வந்து நமக்கு பஞ்சலிங்க அருவியிலேருந்து தான் மேலேருந்து கீழே வருது. இது வந்து கேட்டுட்டு நீச்சல் தெரியாதவங்க டக்குன்னு இங்கே குளிக்கிறதுக்கு இறங்கிடாதீங்க, ஏன்னா இழுத்துட்டு போயிருமா. இந்த இடத்த பாருங்கள், ஜெயம் படத்தில் சதா வந்து குளிச்ச ஜல் ஜல்லுன்ட்டு வருவாங்க தெரியுமா, அந்த இடம்தான் இந்த கோயிலை சுற்றி வர்றது. ஜெயம் ரவி ஒரு மாதிரி விசில் அடிப்பார்ல அந்த இடம் இதுதான். அவங்க ஜாலியாக உட்காந்து மேலே குளிச்சுட்டு வந்து கீழே உட்காந்தாச்சு தண்ணி வந்து. ஆனால் இது பார்த்து தான் போனோம், கொஞ்சம் வழுக்குது.
கும்பாபிஷேகம் நடந்துச்சு அங்கே.
இங்கே அமாவாசை, கிருத்திகை, அதே மாதிரி சிவராத்திரி இது ரொம்ப விசேஷமாக இருக்குங்க.
புதுசாக எல்லாம் கட்டியிருக்கு.
இந்த இடத்துல வேலுச்சாமி படத்தில் சரத்குமார் வந்து வினிதாவுக்கு தாலி கட்டுவார். அதே மாதிரி ஆயுத பூஜையில் கவுண்டமணி பெல் அடித்து இந்த இடத்துல தான் சாமி கும்பிட்டுருப்பார். அதே மாதிரி இந்த இடத்துல நிறைய படமும் எடுத்திருக்காங்க. ஜானகிராமனில் பொட்டு வச்சு போகிற வண்டின்னு ஒரு பாட்டு நக்மா கூட. அதே மேட்டுக்குடியில் ஃபுல் பாட்டு ஒரு பாட்டு இதில் தான். ஜெமினி கணேசனை ஏமாத்துறதுக்காக கார்த்திக் இந்த படியில் உட்காந்து பாடுறது சாங்கு. அதே மாதிரி சொக்கத்தங்கம் படம், சொக்கத்தங்கம் படம் இந்த ஃபுல்லாக கவுண்டமணி விஜயகாந்தெல்லாம் அங்கங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க பாருங்கள். சௌந்தர்யா உமாலாம் வருவாங்க.
அது மாதிரி இங்கே பாருங்கள், இந்த கோயிலில் முருகர் கோயிலும் இருக்குது, பிள்ளையார் கோயிலும் இருக்குது. அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல தான் இந்த விஜயகாந்த் உட்காந்துக்கிட்டு இருப்பார். அங்கே உமாவும் சௌந்தர்யாவும் வருவாங்க. கவுண்டமணி செந்திலும் இதில் வந்து உட்காந்துருப்பாங்க பாருங்கள். அதேமாதிரி ஜெயம் படத்துலேயும் அவன் சதா அப்பா ராஜு எல்லோரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. சொக்கத்தங்கம் இங்கே நிறையா எடுத்திருக்காங்க. இது வந்து எட்டுக்கால் மண்டபம் பாருங்கள். அந்த மலையை சுற்றி எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த இடம்லாம் ஆயுத பூஜையில் வரும், உத்தமராசாவில், அது மாதிரி கிழக்கு வாசலில் குஷ்பு ஏமாற்றுவா தெரியுமா, அந்த பிள்ளையாரை வச்சு தண்ணி ஊற்றுவாங்கல்ல பிள்ளை கார்த்திகிட்ட, இந்த இடத்துல தான் வச்சு பிள்ளையாரை வச்சு கார்த்திக் கட கட கடன்னு வந்து ஊற்றுவார் பாருங்க. இங்கே பிரசாதமும் கொடுக்காங்க. இங்கே வந்து பிரசாதம் வந்து பஞ்சாமிர்தம் நல்லா ருசியாக இருந்துச்சு. பிரசாதமே இதுதான். நான் யாரையும் சாப்பிட விட மாட்டேங்குது. கையில் இருக்கிறது பிடுங்கிக்கிட்டு ஓடுது. இந்த குரங்கு தான் நிறையா. அதனால் குரங்குக்கிட்ட உஷாராக இருங்க. ஏதாச்சும் கையில் வச்சுக்கிட்டு இது பண்ணாதீங்க, பிடுங்கிட்டு ஓடிடும். ஆனால் பிரசாதத்தை கையில் வைக்கிறதெல்லாம் என்கிட்ட பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு ஓடிச்சு. ஆனால் இங்கே பழகிருக்காங்க. ஒரு கம்பை வச்சு தட்டிக்கிட்டே இருக்காங்க, பயந்து ஓடுது. நான் 2 தடவை பிரசாதம் 2 தடவை வாங்கிட்டேன். பார்த்தீங்களா இந்த கோயிலை? இந்த இடத்துல நல்லா தெரியுதா விஜயகாந்தில் உட்கார்ற இடம். பிரபு படம் தாலாட்டு கேட்குதாமா வந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி கண்ணன் வருவாங்க, கார்த்திக்கு மந்திராலாம் நடிச்சிருப்பாங்க. ஒரு பாட்டெலாம் ஃபுல்லாக அந்த இடத்துல தான் ஷூட்டிங். ஜில்லா படம், வேலாயுதம் சொன்னேன்ல, அங்கே திருமூர்த்தி டேமில் இருக்கிறவங்களாம் இங்கேயும் ஷூட் பண்ணுவாங்க. இந்த அதே மாதிரி கொடிமரம் நிறைய. இந்த நந்தி தெரியுதா? உத்தமராசாவில் வந்து குஷ்பு வந்து என் மாமன் எனக்கு கிடைக்கணுன்ட்டு இந்த நந்திக்கிட்ட பேசுவாங்க. அதே மாதிரி சொக்கத்தங்கத்துலேயும் உமாவும் கவுண்டமணியும் இந்த நந்திலேருந்து பார்ப்பாங்க பாருங்கள். இந்த கோயில் முன்னழகு. இந்த வீடியோவை எல்லாம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா எப்படி? திருமூர்த்திலே 3 வீடியோ போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீ அடுத்த வீடியோவும் ஏதாச்சும் ஒரு டூரிஸ்ட் ப்ளேஸ் காமிக்கிறேன். என்ன ஆனால் நல்லா இருந்துச்சுங்க. திருமூர்த்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. சீப் அண்ட் பெஸ்ட்டான டூரிஸ்ட் பிளேஸ் இந்த திருமூர்த்தி மலை பொள்ளாச்சியும் தான். செம்மையாக இருக்குது. எல்லோரும் மிஸ் பண்ணாங்க. பார்த்தீங்களா, அந்த நந்திட்ட தான் எல்லோரும் வந்து காதில் சொல்லுவாங்களா, பழிக்குமா. அது ஒரு நம்பகத்தனமான கோயில். கோயில் ஃபுல்லாக எடுத்தாச்சு ஃபோட்டோ. பார்த்தீங்களா மலை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.